வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து தமிழகத்தின் தற்பொழுது தொடங்கப்பட்ட மற்றும் பிரபலமான நடிகரான தளபதி விஜய் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் மற்றும் அவருடைய கட்சி சார்ந்த தமிழக வெற்றிக் கழகம் சார்ந்த ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். நாம் பார்த்து வியந்ததில் ஒரு முக்கியமான ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கம் என்றால் இந்த விளக்கமும் ஒன்று. அதாவது நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்கின்றார். அவர் அரசியல் கட்சியை ஆரம்பித்து இந்த தேர்தலில் வெற்றி பெறுவாரா மாட்டாரா மற்றும் அவருடைய கட்சி சார்ந்த எதிர்காலம், அவருடைய ஜாதக அம்சங்களில் என்னென்ன தன்மைகள் இருக்கின்றது என்பதையெல்லாம் இந்த பதிவின் மூலமாக நாம் தெளிவாகவே பார்க்கலாம். ஆனால் இவருக்கு பல்வேறு கலவையான அம்சங்கள் பொருந்திய ஒரு ஜாதகமாக இது இருக்கின்றது. நிச்சயமாக சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஜாதகமாகவும் இருக்கின்றது. ஆனால் பல்வேறு வகையான குறைபாடுகளும் தென்படத்தான் செய்கின்றன. அதில் எது போன்ற குறைபாடுகள் இருக்கின்றன, எந்தெந்த தன்மைகளை அவர் நிவர்த்தி செய்தால் அவருடைய ஜாதக அம்சத்தில் பலன்களை அதிகமாக அறுவடை செய்ய முடியும் மற்றும் வெற்றிகளை எளிதாக பெற முடியும் என்றெல்லாம் இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் விரிவாகவே பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகம் உங்களுக்கு தெரியும். இவர் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை படிப்படியாக உருமாற்றி ஒரு அரசியல் கட்சியாக பரிணமித்துள்ளார். பிப்ரவரி 2, 2024 வருடம் நடிகர் விஜய் அவர்களால் தொடங்கப்பட்ட கட்சி தான் இது. சிறப்பாக அறிமுகப்படுத்தி தலைவராக விஜய் அவர்களும் பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் செயல்பட்டு வருகின்றனர். இந்த கட்சியின் அலுவலகம் என்பது சென்னையில் இருக்கக்கூடிய பனையூரில் இருக்கின்றது. இந்த கட்சியோட குறிக்கோள்னு பார்த்தோம்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவருடைய கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்றது. கொள்கை, சமூக நீதி, மதசார்பின்மை, சமத்துவம் போன்ற அரசியல் நிலைப்பாடுகளையும் குறிப்பாக இடதுசாரி சித்தாந்தங்கள் தான் அதிகமாக பேசப்படக்கூடிய அரசியல் கட்சியாக இருக்கின்றது. இந்த கட்சியுடைய நிறம் கருப்பு, சிவப்பு மற்றும் மஞ்சள் இந்த கலவையாக இருக்கின்றது. விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர் மன்றமான விஜய் மக்கள் நற்பணி மன்றத்தை புதுக்கோட்டையில் தான் 2009 வருடம் முதன் முறையாக தன்னுடைய ரசிகர்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய நற்பணி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அவர் தொடங்கினார். 2011 வருடம் சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அப்பொழுதே பொதுச் செயலாளராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்து அவருடைய கட்சிக்காக தீவிர ஆதரவு தெரிவித்து அந்த தேர்தலுக்காக சில பிரச்சாரங்களையும் அவருடைய தந்தையுடன் சேர்ந்து பிரச்சாரங்களையும் மேற்கொண்டார். அந்த தேர்தலில் 2011 வருடம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியும் பெற்றது. அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் அந்த தேர்தல் முடிவில் அவருக்கு நன்றியும் தெரிவித்திருந்தார். பிறகு 2021 வருடம் தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், அதில் பங்கேற்றார். குறிப்பிடத்தக்க வெற்றியும் பெற்றிருந்தார். இவர் போட்டியிட்ட விஜய் மக்கள் இயக்கம் சார்ந்து அதாவது 170 இடங்களில் போட்டியிட்டார்கள். 115 இடங்களில் வெற்றி பெற்று மாமன்ற உறுப்பினர்களாகவும் தேர்வாகி இருக்கின்றனர். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாமல் புறக்கணித்தார். எந்த கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்காமல் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக களமிறங்கி மக்கள் விரும்பக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் தன்னுடைய கட்சியின் இலட்சியம், நோக்கம் என்று அவர் உறுதிமொழி அளித்தார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற திருவள்ளுவர் வரிகளுக்கு ஏற்ப தன்னுடைய கட்சியின் முழக்கமாக எடுத்துக்கொண்டு 2024 அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டி என்ற இடத்தில் முதன்முறையாக தன்னுடைய கட்சி சார்பில் மாநாடை நடத்தினார். கிட்டத்தட்ட 80,000 இருக்கைகள் இருந்தாலும் கட்டுக்கடங்காத தொண்டர்கள் கூட்டத்தில் நிரம்பி ஒளிந்தது. தமிழ் தேசியம், பெரியாரின் திராவிடமும் தன்னுடைய கட்சியின் முக்கிய கோட்பாடுகளாக எடுத்துக்கொண்டார். இருமொழி கொள்கை, சமூக நீதி, சமத்துவம், மதசார்பின்மை, சமூக உடைமை, சோசியலிசம் மற்றும் மக்களாட்சி ஜனநாயகம் போன்ற கொள்கைகளை குறிப்பாக பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் போன்றவர்களிடையே தன்னுடைய கட்சி சார்ந்த சித்தாந்த வழிகாட்டிகளாக அவர் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக பெரியாருடைய இறைமறுப்பு சித்தாந்தத்திற்கு இவர் சற்று எதிராகவும் மற்ற கோட்பாடுகளை இவர் ஏற்றுக்கொள்வதாகவும் அறிவித்திருந்தார். பகுத்தறிவு, சமூக நீதி, சமத்துவம் போன்ற கொள்கையில் இவர் அதிகமாக நாட்டம் கொண்டவராகவே இருக்கின்றார். இதன் அடிப்படையில் இவருடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய ஜாதக அம்சங்கள் மற்றும் இவருடைய கட்சி சார்ந்த ஜாதக அம்சம் இரண்டையும் பொருத்தி பார்க்கலாம். இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இவருக்கு சாதகமாக இருக்கின்றதா, இவருடைய கட்சி சார்ந்த எதிர்காலம் எவ்வாறு இருக்கின்றது என்பதையெல்லாம் சற்று டீட்டெயில்டாக பார்க்கலாம். இவருடைய ஜாதகத்தில் உங்களுக்கு இவருடைய ஜாதகம் சார்ந்து குறிப்பிடத்தக்க விளக்கத்தை முன்பே கொடுத்திருக்கின்றேன். இப்பொழுது சற்று விளக்கமாக சற்று சுருக்கமாகவும் பார்க்கலாம். அவருக்கு நவாம்சம் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவாம்சத்தின் அடிப்படையில் லக்னத்திலே சனி ராகு சுய மதிப்பீடு அதிகமாக விரும்பக்கூடியவராகவும் தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவராகவும், இரண்டாம் இடத்தில் புதன் நிச்சயமாக நவாம்சத்தில் இருக்கின்றது. குடும்பம் சார்ந்த அவருக்கு பலன்கள் சிறப்பாகவே கிடைத்திருக்கும். நான்காம் இடத்தில் குருவும் ஏழாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் அவருக்கு 10ஆம் இடம் செவ்வாய், 11ஆம் இடம் சூரியன், 12இல் சுக்கிரன் மறையக்கூடிய அமைப்பு இதில் தெளிவாகவே தெரிகின்றது. ஒருவர் இதுபோன்று கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும், அரசியலிலும் நாட்டம் கொண்டவராக இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு 4, 5, 10, 11ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். அரசியலுக்கு கலைத்துறை என்றால் 4ஆம் இடம் 9ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். சுக்கிரன் செவ்வாய் மற்றும் கேது ராகு சார்ந்த தொடர்புகள் இருக்க வேண்டும். இவருக்கு கேது ராகு சார்ந்த தொடர்புகள் நன்றாக இருக்கின்றது. சுக்கிரன் செவ்வாய், செவ்வாய் இவருக்கு ஆட்சியாகவே இருக்கின்றார். சுக்கிரன் இவருக்கு 9ஆம் அதிபதி. அவர் 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய அடிப்படையில் இவர் தன்னுடைய நடிப்பை முழுமையாக துறந்துவிட்டு இதுபோன்ற அரசியல் நிலைப்பாட்டை எடுப்பதற்கு காரணமாகும். இவருக்கு பல்வேறு நபர்கள் சொல்லும் குற்றச்சாட்டு என்றால் இவருக்கு அரசியல் தெரியாது, இவர் புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கின்றார் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி கிடையாது. இவர் மக்கள் மன்றம், இவருடைய ரசிகர்கள் சார்ந்த மக்கள் நற்பணி மன்றத்தை ஆரம்பித்து தான் வந்திருக்கின்றார். நவாம்சத்தில் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது இவருக்கு அரசியல் சார்ந்த ஈடுபாடு இவருக்கு நன்றாகவே இருக்கின்றது. செவ்வாய் 10ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் உறுதியாக இவருக்கு அரசியல் பின்புலம் நிச்சயமாக இருக்கின்றது. அரசியல் சார்ந்த நாட்டம், விருப்பம் இவருக்கு இயல்பாகவே இருக்கின்றது. உயர் இலக்கு லட்சியம் கொண்டு செயல்படக்கூடிய தன்மை பொருந்தியவராக தான் இவருடைய நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. குறிப்பாக தாய் மற்றும் தந்தை சார்ந்த பிரிவுகள் எல்லாம் இந்த சுக்கிரன் மறைவு இதெல்லாம் சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் இவருடைய இரண்டாம் அதிபதி 4ஆம் இடத்தில் வருவது, இரண்டாம் இடம் நிச்சயோகம், குடும்பம், இந்த பண்புகள்லாம் தெளிவாக தெரிகின்றது. ஆறாம் இடத்தில் ஆறாம் அதிபதியான சந்திரன் 7ஆம் இடம் வருவது, கேது 7ஆம் இடம் இருப்பது சற்று இவருக்கு திருமணம் சார்ந்த சற்று பிணக்குகள்லாம் தென்படத்தான் செய்கின்றது. குழந்தைகள் சார்ந்த பிரிவும் தென்படுகின்றது. இவருக்கு 5 மற்றும் 8ஆம் அதிபதிகள் நீச்சமாக இருப்பது குழந்தைகளை சற்று பிரிந்திருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக தான் இவருடைய அம்சங்கள் சுட்டிக்காட்டுகின்றது. அல்லது அதற்கு தகுந்தாற் போல சில ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் செய்யும் பட்சத்தில் அது அந்த குடும்பம் சார்ந்த ஒற்றுமை பலப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். ராசிக்கட்டம் என்ன தன்மைகளை பொருந்தி இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். ராசிக்கட்டம் அவருடைய முழுமையான தன்மைகளை எடுத்து வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நடிகர் தளபதி விஜய் அவர்களுக்கு லக்னம் கன்னி லக்னம். இது வந்து இந்த லக்னம் என்பது தெளிவான சரியான ஒரு லக்னமாக இருக்கின்றது. இதன் அடிப்படையிலேயே இவருடைய தன்மைகள் அனைத்தும் பொருந்திருக்கின்றன. இவருடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் ராகு, கிட்டத்தட்ட ராகு 3 மற்றும் 4ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார்.
இவருக்கு 6ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் அவர் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பாக இருக்கின்றார். மற்றும் இவருடைய 9ஆம் இடத்தில் கேதுவும் சுக்கிரனும், சுக்கிரன் இங்கு ஆட்சியாக கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் சுக்கிரன் 8 மற்றும் 9ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக. மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் 10ஆம் இடத்தில் சூரியன், புதன் மற்றும் சனியும் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் புதன் அங்கு வக்கரமாக இருக்கின்றது. 11ஆம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இங்கு செவ்வாய் நீச்சமாக சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, புதன் அவருக்கு ஆட்சியாகவே இருக்கின்றார். இதன் அடிப்படையில் தெளிவாகவே தெரிகின்றது இவருக்கு மக்கள் பணி, பொதுப்பணி சார்ந்த நாட்டம். லக்னாதிபதியே 10ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் மக்கள் பணி, பொதுப்பணி சார்ந்த நாட்டம் இவருக்கு இயல்பாகவே இருக்கின்றது. பொது சேவை செய்ய வேண்டும், சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபட வேண்டும் என்பது இயல்பாகவே இவருக்கு தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். நவாம்சத்திலும் அதன் தன்மை இருப்பதனால் சொல்கின்றேன். மற்றவர்கள் குறிப்பிடும் அளவுக்கு இவர் அரசியலில் தெளிவு இல்லாதவர் என்று சொல்ல முடியாது. நிச்சயமாக ஒரு அரசியல் சார்ந்த அவருக்கு ஈடுபாடு, நாட்டம், விருப்பம், அது சார்ந்த தொடர்புகள் இவருக்கு இயற்கையாகவே ஜெல்லாகி பொருந்தி போகின்றது என்பது தெளிவாகவே தெரிகின்றது. அரசியலில் இவர் நிச்சயமாக கோலோச்ச முடியும் என்ற தன்மை பொருந்தியவராகவே இவருடைய கட்டங்கள் தெரிவிக்கின்றன. பொதுவாக இவருடைய குணநலன்கள் பார்த்தோம் என்றால் வாழ்வியல் கடமைகளை சரியாக செய்பவராக, உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கக்கூடியவராக மற்றும் நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் தொடர்புகள் சரியாக வைத்துக் கொள்ளக்கூடியவராக, சில டிசிப்ளின் ஃபாலோ பண்ணக்கூடியவராக இருக்கின்றார். மற்றும் மற்றவருடைய தேவை, ஆசைகள் என்னவென்று புரிந்து கொண்டு, அதாவது குறிப்பிட்ட கலைத்துறையில் மக்களுடைய ஆசைகள், ரசிகர்களுடைய ஆசை, விருப்பம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொண்டு அர்ப்பணிக்கக்கூடிய குணம், தன்னை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். மற்றும் மக்கள் பணி, பொதுப்பணி, சமூக நாட்டம் மற்றும் சற்று நேர்மையாக உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவராகவே இருக்கின்றார். மற்றும் பார்த்தோம் என்றால் கடந்த கால நினைவுகளால் அதிகமாக இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். அதிக நினைவாற்றல், சிந்தனை திறன் எல்லாம் சிறப்பாகவே இருக்கின்றது. கடந்த காலத்துக்கும் நிகழ்கால காலத்துக்கும் சில முரண்பாடுகளை கொண்டவராக இருக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், குறிப்பாக இந்த புதன் ஆட்சியாக இருப்பதனால் கல்வி பணி அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார். அதிகமாக இந்த குழந்தைகள் எல்லாம் நல்ல மதிப்பெண்கள், 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கெல்லாம் மதிப்பெண்கள் சிறப்பாக பெற்றவர்களுக்கு இவர் உதவிகள் செய்யக்கூடியவராக இருப்பதற்கு ஒரு 9 மற்றும் 10ஆம் இடம் சிறப்பாக இருப்பது, 9, 10, 11 மூன்றுமே மிக மிக அருமையாக சிறப்பாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் இதுபோன்று கல்வி சார்ந்த நாட்டம், விருப்பம், கல்வியில் சார்ந்த ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பித்து செயல்படுத்திக் கொண்டு இருப்பதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்றது. மற்றும் இவருக்கு 3ஆம் அதிபதி இவருக்கு நீச்சமாக இருப்பதன் அடிப்படையில் இவர் குறிப்பாக இவரால் பார்த்தோம் என்றால் இதுபோன்று சகோதரி சார்ந்த பிரிவு அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அவருடைய பொதுவாக 3ஆம் இடத்தில் ராகு வந்தாலே சகோதர சகோதரிகள் சார்ந்த இளைய சகோதர சகோதரி அமைப்பில் சில பிணக்குகள் வரும். இவருடைய சகோதரி இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. மற்றும் குழந்தைகள் சார்ந்த இழப்பு அல்லது தூரமாக அவர்களுடன் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தத்தான் செய்கின்றது கிரக அமைப்புகள். மற்றும் திருமணம் சார்ந்த அமைப்புகள் குரு அவருக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். சற்று முரண்பாடுகள் இருந்தாலும் சரியாகக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கக்கூடிய அமைப்பு. உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு இயங்கக்கூடியவராக, ஒரு நல்ல ஒரு குணநலங்கள், அம்சங்கள் பொருந்திய இவருடைய தன்மைகள் தெளிவாகவே தெரிகின்றன. அதேபோல் 9ஆம் இடத்தில் கேது இருந்தாலும் கூட இது போன்ற தந்தை சார்ந்த முரண்பாடுகள், பிணக்குகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள். 4ஆம் அதிபதி குரு அவருக்கு 6ஆம் இடத்தில் மறைவது எல்லாம் சில குடும்பம் சார்ந்த சில அம்சங்களில் பிணக்குகள் இருந்தாலும் கூட இவருடைய இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் 9, 10, 11 இடம் அமோகமாக இருக்கின்றது. உறுதியாக இவரால் அரசியலில் பெரிய அளவுக்கு வெற்றி சாதிக்க முடியும் என்ற தன்மை பொருந்தியவராகும். மற்றும் இவர் அரசியலில் இவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் தெளிவான பேச்சு இல்லை என்று குறிப்பிடுவதற்கு காரணம் எல்லாம் இந்த ராகு மூன்றாம் இடத்தில் வந்தாலே அவர்களுக்கு பல்வேறு வகையான மொழிகளை கற்றுணர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் ஒரு கிரக சேர்க்கை இருந்திருந்தால் இவர் பல்வேறு மொழிகளில் புலமை பெற்றவர்களாக இருப்பார்கள். மற்றும் மூன்றாம் அதிபதியும் நீச்சமாக இருப்பதன் அடிப்படையில் இவருடைய பேச்சு தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். மற்றும் இவருக்கு நவாம்சம் ராசிகட்டம் இரண்டிலும் பார்த்தோம் என்றால் இது போன்று திருமண பந்தம் சார்ந்து சில முரண்பாடுகள் தென்படத்தான் செய்கின்றன. அது எல்லாம் நிவர்த்தியாவதற்கான சாத்தியக்கூறுகளை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இவருக்கு அரசியல் யோகம் சிறப்பாகவே இருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றாலும் கூட இவருடைய தசாபுத்திகள் அடிப்படையிலும் பார்த்தோம் என்றாலும் இவர் முதலில் சனி திசை 15 வருட காலம், அடுத்தது புதன் திசை, அடுத்ததாக கேது திசை, சுக்கிரன் திசை, சூரியன் திசை, சந்திரன் திசை. அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்று பார்த்தோம் என்றால் இவருக்கு சுக்கிரன் திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. சுக்கிரன் திசை தான் இவருக்கு பெரிய யோக பலன்களை பெரிய தமிழக அளவில் ஒரு உச்ச நட்சத்திரத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய தன்மை பொருந்தியதாக அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக உயர்ந்ததுக்கு காரணம் ஏனென்றால் 2 மற்றும் 9ஆம் அதிபதிகள் ஆட்சியாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் தனவரவு பெரிய அளவுக்கு பொருளாதாரம் சார்ந்து உச்ச நிலை அடைந்த ஒரு நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த சுக்கிரன் திசை யோக பலன்களை அவருக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றாலும் கூட இவருக்கு சுக்கிரன் திசையில் குரு புத்தி தான் ஆரம்பித்திருக்கின்றது. இவர் கட்சி ஆரம்பித்தது அனைத்தையும் பார்த்தோம் என்றாலும் கூட இவர் 2009ஆம் வருடம் தான் முதன் முதலில் கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சி ஆரம்பித்த காலகட்டம் கேது 9ஆம் இடம். அவர் தந்தையுடைய 9ஆம் இடம் என்றாலே தந்தையுடைய ஆலோசனையின் அடிப்படையில் மற்றும் கட்சி ஆரம்பித்தார். மற்றும் சில கூட்டணி நடவடிக்கைகள், பிற கட்சிகளுக்கு உதவுதல் போன்ற செயல்பாடுகளை ஈடுபட்டார். 2011 அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டார். அம்மையார் அவர்களுடைய நன்மதிப்பையும் பெற்றார். பிறகு பிணக்குகள்லாம் வந்தது. பிறகு 2021ஆம் வருடம் சில தேர்தல்களில் சந்தித்தார். அந்த காலகட்டம் அவருக்கு பார்த்தோம் என்றால் ராகு, சுக்கிரன் சார்ந்த ராகு என்றாலே மூன்றாம் இடம் என்றாலே இந்த உள்ளாட்சி தேர்தல்கள் இந்த நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபட்டார். பிறகு 2024ஆம் வருடம் தான் இவர் கட்சி ஆரம்பித்திருக்கின்றார். இந்த கட்சி ஆரம்பித்த காலகட்டம் சுக்கிரன் சார்ந்த குரு பார்த்தோம் என்றால் இவருடைய 7ஆம் அதிபதி, அவர் 6ஆம் இடத்தில் இருக்கின்றார். அவரே 4ஆம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் குரு 4ஆம் அதிபதியாக இருப்பதனால் நிச்சயமாக 4ஆம் இடத்திற்கான பலன்களை வழங்குவார். இருப்பினும் 6ஆம் இடம் சார்ந்து இயங்குவதனால் இந்த காலகட்டம் தான் அவருக்கு பிரச்சனை. பொதுவாக இது சுக்கிரன் திசையாக இருப்பதனால் 2033 வரை இருப்பதனால் அவருக்கு இந்த நடிப்பு சார்ந்த ஈடுபாடு இன்னும் அவருக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். 2033 வரையுமே அவருக்கு நடிப்பு சார்ந்த நாட்டமும் விருப்பமும் வேட்கையும் அதிகமாக இருக்கும். பிறகுதான் இவர் ஒருவேளை அரசியலில் பெரிய பதவிகளை நிச்சயமாக அடைவார். உறுதியாக பெரிய பதவிகளை அடையக்கூடிய தன்மை பொருந்திய ஜாதக அமைப்பு தான். அடைந்தாலும் கூட இவரால் அந்த திரை நாட்டம் ஒரு மீண்டும் நடிகராக வலம் வர வேண்டும் என்று விரும்பக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இவருடைய 2033 வரை உள்ள கிரக அமைப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. இருப்பினும் சுக்கிரன் சார்ந்த குரு இவருக்கு பெரிய பலன்களை கொடுக்குமா என்றால் இந்த கூட்டணி சார்ந்த முரண்பாடுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் குரு 7ஆம் அதிபதி, இவர் நல்ல ஒரு ஆலோசகர்கள் சார்ந்து இயங்க வேண்டும். இவருக்கு பிரச்சனை என்றால் பார்த்தோம் என்றால் இவர் அதிகமாக இளைஞர்கள் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாகவே இருக்கின்றது. அவருடைய கட்சி சார்ந்த அவருடைய தன்மைகளையும் பார்க்கலாம். இருப்பினும் இவர் அதிகமாக இளைஞர்கள் சார்ந்து இயங்கக்கூடியவராகவும் அனுபவஸ்தர்கள் சற்று குறைவாகவும் இருக்கக்கூடிய தன்மை இவருடைய கட்சியில் இருக்கின்றது. அது ஒரு பெரிய வீக்னஸாக இருக்கின்றது. மற்றும் இவருக்கு நடப்பது குரு என்பதன் அடிப்படையில் இதுபோன்று 7 மற்றும் நண்பர்கள், கூட்டணி சார்ந்த அமைப்புகள், திருமணம் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மக்கள் நன்மதிப்பை பெறுவதில் சற்று பிரச்சனைகள் இருக்கின்றது. அதாவது 2026 செப்டம்பர் வரையுமே அவருக்கு இந்த தசாபதிகள் தான் சென்று கொண்டிருக்கின்றது சுக்கிரன் சார்ந்த. அதற்கு பிறகு அவருக்கு யோகமான பலன்கள் 2026 செப்டம்பருக்கு பிறகு அவரால் நிச்சயமாக சிறப்பாக செயல்பட முடியும். இந்த காலகட்டத்தில் அவருக்கு நல்ல யோக ஜாதக அமைப்பு தான். ஆனால் தசாபதிகள் அடிப்படையில் இன்னும் கலைநாட்டம் விருப்பம் இருக்கின்றது. இந்த காலகட்டம் என்பது அவ்வளவு சிறப்பாக இந்த சூழல் அவருக்கு அமையவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு கூற்று. இந்த ஜாதகம் அதைத்தான் சுட்டிக்காட்டுகின்றது. இவருடைய ஜாதகம் அமோகமான ஜாதகம், உயர் பதவியை அடையக்கூடிய ஜாதகம், வாழ்க்கையில் பெரிய பெரிய ஒரு இலட்சியங்கள் நோக்கங்கள் கொண்டு செயல்படக்கூடியவர். உயர் பதவிகளை மக்கள் இவரை உச்ச நிலையில் வைத்து பார்க்கக்கூடிய தன்மை பொருந்திய ஜாதக அமைப்பு தெளிவாகவே தெரிகின்றது. இருப்பினும் இவருக்கு இந்த தேர்தல் காலகட்டம் என்பது அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஆனால் இவருக்கு மட்டும் இல்லை, இவருடைய மற்ற கட்சியினருக்கும் அவ்வாறே இருக்கின்றது. ஏடிஎம்கேக்கும் அவ்வாறே இருக்கின்றது. ஏடிஎம்கேக்கு சற்று முன்னேற்றம் தெரிகின்றது, டிஎம்கேக்கு சற்று பின்னடைவு தெரிகின்றது. இவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம் என்றால் இவருக்கு ஜாதகம் சிறப்பாக இருந்தாலும் நடக்கக்கூடிய கால சூழல் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பதுதான் தெரிகின்றது. கூட்டணி இந்த பிணக்குகள்லாம் இந்த 2026 வரை தென்படும். அதற்கு பிறகு இவரால் சிறப்பாக அரசியலில் வலம் வர முடியும். இந்த சூழல் அவருக்கு எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார் என்பது நிச்சயமாக ஓரளவு இவரால் முன்னேற்றமான பலன்கள் இந்த தேர்தலில் அவருக்கு கிடைக்கும் என்பதே தெளிவாக தெரிகின்றது. ஆட்சி அமைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார் என்றால் அதற்கான பாசிபிலிட்டிஸ் இந்த செப்டம்பருக்கு மேல் 2026க்கு வாய்ப்புகள் தென்படத்தான் செய்கின்றது. ஆனால் இந்த தேர்தல் சற்று கடினமாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இவர் அதிகமான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். எந்த அளவுக்கு இவர் தீவிரமாக மாநாடுகள், போராட்டம், மக்களை சந்திக்கின்றாரோ, மக்கள் நன்மதிப்பை பெறுகின்றாரோ அந்த அளவுக்கு இவரால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ஏனென்றால் நான்காம் அதிபதி குரு ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். 4 6 என்றாலே மக்கள் நன்மதிப்பை பெறுவது மற்றும் போராட்டங்களை முன்னெடுப்பது, இது ரெண்டும் அவர் செயல்படும் பட்சத்தில் தான் இவரால் நிச்சயமாக செயல்பட முடியும், முன்னேற்றமான பலன்களை அனுபவிக்க முடியும் என்று சிறப்பான ஒரு தன்மை பொருந்தியதாக இவருடைய ஜாதகம் குறிப்பிடுகின்றது. நிச்சயமாக உயர்நிலை அடையக்கூடிய ஒரு ஜாதகம் தான். அவருடைய கட்சி சார்ந்த ஜாதகத்தையும் பார்த்துவிடலாம். அவர் கட்சி என்பது 2/2/2024 வருடம் சென்னையில் தொடங்கப்பட்டது தான். பனையூரில் தான் கட்சி அலுவலகம் இருக்கின்றது என்பதை பார்த்தோம். இவருடைய நவாம்சம், ராசி கட்டம், தசாபுத்திகள் என்ன சொல்கின்றது என்பதை பார்க்கலாம். இவருக்கு பார்த்தோம் என்றால் இவர் கட்சி சார்ந்து பார்க்கும் பொழுது வெள்ளிக்கிழமையில் சுவாதி 2, துலாம் ராசி, ரிஷப லக்னம் துவங்கப்பட்ட கட்சி தான் இது. அவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் லக்னம் நான்காம் இடத்தில் சூரியன் மாந்தி இருக்கக்கூடியது. லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். மற்றும் இவருக்கு ஆறாம் இடத்தில் கேது மற்றும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன், 10ஆம் இடத்தில் செவ்வாய், 11ஆம் இடம் சனி ஆட்சியாக புதன் மற்றும் சந்திரனுடன் சேர்ந்திருக்கின்றது. 12ஆம் இடம் ராகு சுபத்துவமாக 12இல் மறையக்கூடிய அமைப்பு. எல்லாமே சிறப்பாக இருக்கின்றது. அரசியல் யோகம் கொண்ட ஒரு சிறப்பான ஒரு நவாம்சம் தான். பெரிய அளவுக்கு வீக்னஸ் என்று பார்த்தோம் என்றால் இவருக்கு கேது ஆறாம் இடத்தில் இருப்பது தொடக்கத்தில் நிறைய பிரச்சனைகளை இதுபோன்று கட்சி சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும் மற்றும் பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் பார்த்தோம் என்றால் மக்கள் அன்பை பெறுவதில் சில தொடக்கத்தில் பிரச்சனைகள், ஆனால் சிறப்பான ஒரு எதிர்காலம் கொண்ட ஒரு அமைப்பை பெற்ற ஒரு நவாம்சம் பொருந்தியதாகவே இருக்கின்றது. ராசி கட்டம் என்ன தன்மைகளை எடுத்து காட்டுகின்றது என்றால் குறிப்பிட்டபடி அவருக்கு ரிஷப லக்னம், லக்னமே சுபத்துவமாக புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தியிருக்கின்றது. ஐந்தாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் சந்திரன், மற்றும் இவருக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக சேர்க்கை. செவ்வாய் இவருக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. மற்றும் 9ஆம் இடத்தில் பார்த்தோம் என்றால் சூரியனும் புதனும், 10ஆம் இடத்தில் சனியும் மாந்தியும், 11ஆம் இடத்தில் ராகுவும், 12ஆம் இடத்தில் குருவும் மறையக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கின்றார். இவருடைய லக்னாதிபதியை பார்த்தோம் என்றால் 8ஆம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. இவருடைய 8ஆம் அதிபதியான குரு 12இல் மறைகின்றார். இது 8 12 சார்ந்த பரிவர்த்தனை யோகம் இவருக்கு இருக்கின்றது. 8 பரிவர்த்தனை அவ்வளவு சிறப்பு என்றால் சொல்ல முடியாது. அதிகமாக திடீர் அதிர்ஷ்டம் இது போன்ற தன்மைகள். பொதுவாக இவர் அதிகமாக சமூக சீர்திருத்தம், பெண்ணியவாதம், மதசார்பின்மை, இது போன்ற சமூக இன கோட்பாடுகள், இளைஞர்கள் சார்ந்து இவருடைய கட்சி இயங்குவதற்கு காரணமே இதுதான் முக்கியமான காரணம். மற்றும் இளைஞர்களுக்கும் அனுபவஸ்தர்களுக்கும் எப்பொழுதுமே இவருடைய கட்சியில் ஒரு முரண்பாடுகள் இருக்கும். மற்றும் பெண்ணுரிமை சார்ந்த பிரச்சனைகள் இவர் கட்சியில் இருந்து கொண்டே இருக்கும். 8 12 சார்ந்த பரிவர்த்தனை இருப்பதனால் பெண்ணுரிமை சார்ந்த பிரச்சனைகள், பெண்கள் சார்ந்த சில இளைஞர்கள் சார்ந்த அனுபவஸ்தர்கள் சார்ந்த இது போன்ற முரண்பாடுகள், இது போன்ற கருத்துக்களை அவர் எடுத்துக்கொண்டே இருக்கணும். அதாவது பெண்களுக்காக அதிகமான போராட்டம், அவர்கள் சார்ந்த முன்னெடுப்புகளை இவர் எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பெண்கள் சார்ந்த கெட்ட பெயர்கள், அவப்பெயர்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இது ஏற்படுத்தும். மற்றபடி யோகம், அதிர்ஷ்டம் எல்லாம் இருந்தாலும் கூட லக்னாதிபதி 8இல் மறையக்கூடியது அவ்வளவு சிறப்பு என்று சொல்லிவிட முடியாது. நவாம்சத்தில் சிறப்பாக இருக்கின்றது. ராசி கட்டத்தில் இவருடைய இதுதான் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில முரண்பாடான அமைப்பு. அவருடைய ஜாதகம் மிக மிக அருமையாக இருக்கின்றது. தசாபுத்திகள் அவருக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் செய்யவில்லை அவருடைய ஜாதகம். இவருடைய கட்சி ஜாதகத்திலும் பார்த்தோம் என்றால் இவருடைய ஜாதகம் சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் லக்னாதிபதி தொடர்பு 12 8 12 தொடர்புகள்லாம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. பொதுவாக இவர் கட்சியில் பார்த்தோம் என்றால் இதுபோன்ற பெண்ணுரிமை சார்ந்து, மதம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களாகவும், கலைத்துறை சார்ந்த ஆன்மீக ஈடுபாடும் கொண்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். மற்றும் பொதுப்பணி, மக்கள் பணி, பொது சேவைகள் சார்ந்து இயங்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இதெல்லாம் சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் உயர்தன்மை, உயர் இலட்சியங்கள் எல்லாம் கொண்டு இயங்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இவருடைய ஜாதக அம்சத்தில் பொருந்தித்தான் போகின்றது. குருச்சந்திர யோகம் இருக்கின்றது. மற்றபடி கிரக சேர்க்கைகள் அனைத்தும் சிறப்பாகவே தென்படுகின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு தசாபுத்திகள் சார்ந்து பார்க்கும் பொழுதும் கூட இவருக்கு முதலில் ராகு திசையில் தான் இவருடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. 2035 வரை ராகு. இப்போ ராகு சார்ந்த சுயபுத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. ராகு சார்ந்த சுயபுத்தி தான், ராகு சார்ந்த சுயபுத்தி கிடையாது, ராகு சார்ந்த சனி புத்தியில் தான் இந்த கட்சியை தொடங்கப்பட்டிருக்கின்றது. ராகு சார்ந்த சனி புத்தி என்பதனால் சனி அவருக்கு 10ஆம் இடத்தில் இருக்கின்றார், ராகு 11ஆம் இடத்தில் இருக்கின்றார். உறுதியாக இவருக்கு இந்த காலகட்டம் மிக மிக அருமையாக இருக்கின்றது. கட்சி சார்ந்து பார்க்கும்பொழுது மிகவும் அருமையாக இருக்கின்றது. இந்த ராகு தசா முழுவதுமே கிட்டத்தட்ட 2035 வரையுமே யோகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த ராகு சனி என்பதனால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ராகு சனி என்றால் அதிகமாக கடந்த கால நினைவுகள், கற்பனைகள், கர்ம பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்பொழுதுதான் இவர்கள் கட்சி ஆரம்பித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அதிகமான பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டு சமாளித்து வரக்கூடிய தன்மை இருக்கின்றது. 2025 செப்டம்பருக்கு மேல் பார்த்தோம் என்றாலும் புதன் அவருக்கு 9ஆம் இடத்தில் வருகின்றார். அவர் 2 மற்றும் 5ஆம் அதிபதி. இவருடைய கட்சி சார்ந்து பார்க்கும்பொழுது கட்சி சார்ந்த ராசி கட்டம் நவாம்சம் சிறப்பாக இருக்கின்றது. ராசி கட்டம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஆனாலும் கூட 8 12 தொடர்புகள் இருக்கின்றது, பரிவர்த்தனை யோகம் இருக்கின்றது. சற்று இது போன்ற நடவடிக்கைகள், பெண்ணுரிமை, சமூக சீர்திருத்தம் இது போன்ற தன்மைகளை அதிகமாக இவருக்கும் பார்த்தோம் என்றால் டிஎம்கே கட்சிக்கும் இவருக்கும் நிறைய தொடர்புகள். இவர் ஒரு டிஎம்கே கட்சியோட மற்றொரு வடிவமாகவே இவருடைய ஜாதகம், இவருடைய கட்சி ஜாதகம் தென்படுகின்றது. ஏனென்றால் டிஎம்கே கட்சி பார்த்தோம் என்றால் அவர்களும் இது போன்ற பெண்ணியம் சார்ந்து சமூக சீர்திருத்தம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக, மத கருத்துக்களுக்கு எதிர் கருத்து தெரிவிக்கக்கூடிய தன்மைகள் இவையெல்லாம் புரிந்தவர்களாகவே அவர்களுடைய கட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இவருடைய கட்சியும் அவ்வாறே டிஎம்கேயுடைய கொள்கைகளை என்னென்ன கொள்கைகளை எடுத்துரைக்கின்றார்களோ அதை இவர்களும் செயல்படுத்த வேண்டும். அதே போல் இந்த மத்திய அரசு தொடர்புகள் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பொதுவாக மத்திய அரசு சார்ந்த செயல்பாடுகள் இவருக்கு நிச்சயமாக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கூட்டணி சார்ந்த அமைப்புகள் அவ்வளவு சிறப்பாக இருக்குமா என்றால் தெரியவில்லை. இவருடைய கட்சிக்கே இவருடைய சுயஜாதகத்திலும் கூட்டணி அமைப்புகள் அவ்வளவு வலுவாக இருக்குமா என்று தெரியவில்லை. அவ்வாறே இவருடைய கட்சி சார்ந்த அமைப்பிலும் கூட்டணி அமைப்புகள் அவ்வளவு வலுவாக இல்லை. என்றால் நவாம்சத்திலும் 8ஆம் அதிபதி 7இல் வருகின்றார், ராசி கட்டத்திலும் 7ஆம் அதிபதி 8இல் மறைகின்றார். அதனுடைய அடிப்படையில் கூட்டணி எந்த அளவுக்கு இவருக்கு சிறப்பாக அமையும் என்று தெரியவில்லை. அப்படி இருந்தால் இவர் ஒரு தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும், அல்லது இவர் நல்லது நட்பின் அடிப்படையில் நீண்ட காலம் பழகியவர்களுடன் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வின் அடிப்படையில் கூட்டணி சார்ந்து செயல்படுவது மிக மிக யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இவருடைய கன்க்ளூஷன் என்று பார்த்தோம் என்றால் இவருடைய சுயஜாதகம் மிக மிக அருமை மற்றும் இவருடைய கட்சி ஜாதகமும் அருமை. அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நான் எடுத்துரைத்திருக்கின்றேன். மற்றும் இவர் கட்சி பார்த்தோம் என்றால் மஞ்சள் மற்றும் கருஞ்சிவப்பு மஞ்சள் இந்த நிறங்களை கொண்டதாக இருக்கின்றது. சனி ஆட்சியாக இருக்கின்றார் மற்றும் 8 12 பரிவர்த்தனை. குரு என்றாலே மஞ்சள் மற்றும் சுக்கிரன் செவ்வாய் என்றாலே சிவப்பு, சிவப்பு ஆரஞ்சு, அந்த இரண்டு நிறங்களையும் கலந்த கொடியை தான் இவர் வடிவமைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் கட்சி நிறமும் சிறப்பாகவே இருக்கின்றது. பொதுவாக பார்த்தோம் என்றால் நீண்ட காலம் இயங்கக்கூடிய கட்சி தான். ஆனால் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியராகும். மக்கள் நன்மதிப்பை பெறுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. இப்பொழுதுள்ள தசாபுத்தி கால அடிப்படையில் கட்சிக்கு சிறப்பாக இருக்கின்றது, இவருக்கு சிறப்பாக இல்லை என்பதும் கூட்டணி சார்ந்த முரண்பாடுகளை காட்டுவதாகவும் மற்றும் நீண்ட கால அடிப்படையில் நிச்சயமாக இவருடைய சுயஜாதகத்திலும் பெரிய பெரிய பதவிகளை வகிக்கப் போகக்கூடியவராகவும் மற்றும் இவருடைய கட்சி சார்ந்து பார்க்கும்பொழுது இவருடைய காலத்துக்கு பிறகு கட்சியை வழிநடத்துவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் முரண்பாடுகள் எல்லாம் தென்படக்கூடியதாகவும் மற்றும் பெண்கள், இளைஞர்கள் மற்றும் நல்ல ஒரு ஆலோசகர்கள், உயர் அனுபவஸ்தர்கள் சார்ந்த பிரச்சனைகள் தென்படுகின்றது. அனுபவஸ்தர்கள் இந்த கட்சியில் நீடிக்க வேண்டும். அவர்கள் சார்ந்த ஆலோசனைகளை கேட்டு நடப்பது மிக மிக சிறப்பு என்பது தென்படுகின்றது. நாம் பார்த்தோம் என்றாலும் உங்களுக்கு தெரியும், விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், வைகோ அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் கட்சி தொடங்கிய பொழுது நிறைய அனுபவஸ்தர்கள் அவர்களுடன் இணைந்து பணியாற்றினார்கள். பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற விஜயகாந்த் அவர்களுடன் நிறைய பின்புலம் கொண்டவர்கள் இருந்தார்கள். எம்ஜிஆர் அவர்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, பல்வேறு தலைவர்கள் அவர் பின்னால் வந்தார்கள். ஆர்.எம். வீரப்பன் போன்றவர்கள், வைகோ அவர்களுக்கு எவ்வளவோ பின்புலம் கொண்ட எல் கணேசன் போன்றவர்கள் எல்லாம் அவருக்கு துணையாக இருந்தார்கள். இவருக்கு அப்படிப்பட்ட ஒரு துணை அவசியம் தேவை இருக்கின்றது. ஏனென்றால் இவருடைய சுய ஜாதகத்திலும் 7ஆம் இடத்தில் 9ஆம் இடத்தில் கேது இருக்கின்றார் மற்றும் இவருடைய ராசி கட்டத்திலும் கட்சி சார்ந்த ராசி கட்டத்திலும் அவ்வாறே தென்படுகின்றது. அதன் அடிப்படையில் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும் மற்றும் இளைஞர்களுக்கு முன்னுரிமை மற்றும் அனுபவஸ்தர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் முரண்பாடுகள் எல்லாம் தென்படத்தான் செய்கின்றது. மற்றபடி இவருடைய கட்சி மிக மிக யோகமான கட்சி. இந்த கால சூழலில் இப்பொழுது ஆட்சி அமைப்பார்களா என்றால் உறுதியாக நாம் தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் மிக சிறப்பாக யோகம் பொருந்தியவர்களாக, ஆனால் நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும், இந்த தேர்தலிலேயே அவர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க பதவிகளை பெறுவார்கள், சீட்டுகளை பெறுவார்கள் என்பது தெளிவாகவே தென்படுகின்றது. வாக்குகளையும் சிறப்பாக அறுவடை செய்வார்கள். இவருடைய சில போராட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் எந்த அளவுக்கு இவர்கள் தீவிரமாக அரசியல் செய்கின்றாரோ, நடக்கக்கூடிய இன்னும் ஒரு வருட காலத்துக்கு குறைவாகவே இருக்கின்றது, எந்த அளவுக்கு தீவிரமாக செயல்படுகின்றார்களோ அந்த அளவுக்கு இவர்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படத்தான் செய்கின்றன. மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருடைய அனைத்து அம்சங்களும் மிக மிக யோகமாகவும் சிறப்பாகவும் கொண்டவராக இவருடைய கட்சி ஜாதகமும் இருக்கின்றது, இவருடைய சுய ஜாதகமும் இருக்கின்றது. இதுதான் இவருடைய கட்சி மற்றும் இவருடைய சுய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய முழுமையான விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.